இவனுங்க? சரி கேட்கல, நீங்களே போடுங்க சரியா? மேடம் எஸ் சொல்லுங்க செந்தில். எஸ் எஸ் சாப்பிட்டீங்களா செந்தில்? 3:30 வரைக்கும் தான் வீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் எங்கே போவீங்க? அப்பா நீங்கள் பதட்டமாக மெசேஜ் பண்ணுறத பார்த்தாலும் எனக்கு ஒரு பக்கம் பகீல்னுது. என்ன ஆச்சு? நானே ஒரு பாவப்பட்ட ஜென்மம்ப்பா சாமிகளா. சரி ஓகே, ஃபோனில் தானே பேச போகிறோம், இதில் என்ன இருக்குது? பஸ்ஸில் போனால் மட்டும் என்ன? இப்போ டைம் என்ன ஆகுது? 2:47 தான் ஆகுது. அதாங்கிட்ட லைவ் முடிச்சுட்டுனா பண்ணுறேன் சரியா? என்னன்னே தெரியலையேப்பா, இந்த புள்ள அவசரப்படுறாங்களே. Okay madam, thank you Senthil. சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் ஒரு அனாதை மேடம். ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஒய்ஃபெல்லாம் இல்லையா உங்களுக்கு? ஃபேமிலி இல்லையா? யாருமே இந்த உலகத்தில் அனாதையோ கிடையாதுங்க. நீங்களே ஏங்க இது பண்ணிக்கிறீங்க? யாரும் யாரும் சாகும்போது கூட கூட்டிகிட்டு போகிறாங்க, எல்லாம் அனாதையாக தான் போகிறாங்க. அதனால் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க சரியா? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க ஷேடா?
நோ சேட், ஃபீல் பண்ணாதீங்க செந்தில். மீதி பேர்ல என்ன சைலண்டா இருக்கீங்க? ம், அப்படியா? சரிப்பா. சரி சரி, லைவ்ல நான் மட்டும்தான் இருக்கேன். லைவ் முடிச்சிட்டு கால் மீ. ஐயோ, வேஸ்டா போயிடும் செந்தில்குமார். லைவ் இப்பதானே போட்டிருக்கோம், வருவாங்க ப்ளீஸ். சரியா? ஏன்பா நான் போறதே எப்பயாச்சும் ஒரு லைவ் போடுறேன். இதுலயும் வந்து முடிங்கன்னா என்ன ஒரு ஹாஃப் அன் அவர் ப்ளீஸ். ஓஹோ, யாரும் இல்லை நான் அப்படின்றீங்களா? வருவாங்க வருவாங்க. இந்த மாதிரி முடிக்க முடியாதேப்பா. ஆமா, எங்க போனீங்க மீதி பேரெல்லாம்? ஈவினிங் போட்டாலும் வரமாட்டீங்க, மார்னிங் போட்டாலும் வரமாட்டீங்க, ஆஃப்டர்நூன் போட்டாலும் லைவ் வரமாட்டேன்றீங்க. என்னதான் பண்றது உங்களை?